தனுஷ் நடிப்பில் உருவான குபேரா திரைப்படத்தின் ட்ரெய்லர் ரிலீஸ் இதுவரை 2 முறை தள்ளி போயுள்ளது. முதலில் அகமதாபாத்தில் ஏற்பட்ட விமான விபத்தில் பலர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனால் குபேரா ட்ரெய்லர் ரிலீஸை படக்குழு தள்ளி வைத்தது. நாடே சோகத்தில் இருக்கும் நிலையில் குபேரா ட்ரெய்லரை வெளியிடுவது சரியான முடிவாக இருக்காது என நினைத்து படக்குழு இந்த முடிவை எடுத்தது. இதனை அனைவரும் வரவேற்றனர். அதைத் தொடர்ந்து இன்று மாலை குபேரா திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக படக்குழு அறிவித்தது. தனுஷும் தன் சோசியல் மீடியா பக்கத்தில் இன்று முதல் ட்ரெய்லர் என பதிவிட்டிருந்தார். ஆனால் தற்போது மீண்டும் குபேரா படத்தின் ட்ரெய்லர் ரிலீஸ் தள்ளி போயிருக்கின்றது. நாளை குபேரா திரைப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில் இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியிடப்படும் என படக்குழு அறிவித்துள்ளது. இந்த முடிவு தனுஷ் ரசிகர்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்தியிருப்பதாகவே தெரிகின்றது. பலரும் குபேரா ட்ரெய்லர் ரிலீஸ் தள்ளி போனதால் ஏமாற்றத்தில் இருப்பதாக தெரிவித்து வருகின்றனர். மேலும் இதை முன்கூட்டியே சொல்லியிருக்கலாமே என்றும் ரசிகர்கள் படக்குழுவினரிடம் கேட்டு வருகின்றனர். மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கும் ஒரு படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டில் இப்படியெல்லாம் செய்யலாமா? அதுவும் தனுஷ் போன்ற ஒரு நடிகரின் படத்தின் ட்ரெய்லர் ரிலீஸை தள்ளி கொண்டே போனால் என்ன அர்த்தம் என்றெல்லாம் ரசிகர்கள் சிலர் படக்குழுவை சோசியல் மீடியாவில் கேள்வி கேட்டு வருகின்றனர். ஆனால் படக்குழுவோ நாளை நடைபெற உள்ள ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில் அனைவரின் முன்னிலையிலும் ட்ரெய்லரை வெளியிட்டால் சிறப்பாக இருக்கும் என கருதியதாலே ட்ரெய்லர் ரிலீஸை நாளைக்கு ஒத்திவைத்திருப்பதாக தெரிவித்துள்ளது. இப்படத்தின் உருவாக்கத்தின் போது அனைவரும் கடுமையாக உழைத்துள்ளனர். அவர்களின் முன்னிலையிலும் ரசிகர்களின் முன்னிலையிலும் ஒன்று சேர ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில் குபேரா ட்ரெய்லரை வெளியிட்டால் சிறப்பாக இருக்குமே என நினைத்து இந்த முடிவை படக்குழுவினர் எடுத்துள்ளோம். எனவே ரசிகர்கள் இதற்கு ஒத்துழைப்பார்கள் என நினைக்கின்றோம். கண்டிப்பாக உங்களின் காத்திருப்பிற்கு ஒர்த்தாக ட்ரெய்லரும் படமும் இருக்கும் என உறுதியளிப்பதாக படக்குழு தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் குபேரா ட்ரெய்லர் ரிலீஸ் மீண்டும் தள்ளி போனதால் சில தனுஷ் ரசிகர்கள் அப்செட்டில் இருக்கின்றனர். ஆனாலும் சில ரசிகர்கள் படக்குழுவின் நிலைமையை புரிந்து கொண்டு ட்ரெய்லர் ரிலீஸ் தள்ளி போனால் என்ன, ட்ரெய்லரும் படமும் சிறப்பாக இருந்தால் போதுமே என கூறி வருகின்றனர். ஒரு நாள் தானே, வெயிட் பண்ணலாம், ஒன்னும் தப்பில்லை என்றும் ரசிகர்கள் பேசி வருகின்றனர். இவ்வாறு குபேரா ட்ரெய்லர் ரிலீஸ் தள்ளி போனதற்கு கலவையான கருத்துக்கள் வந்த வண்ணம் உள்ளன. ஆனால் ஒன்று கண்டிப்பாக குபேரா திரைப்படம் ரசிகர்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கும் என்றே சொல்லப்பட்டு வருகின்றது. இல்லை என்றால் இந்த அளவிற்கு படக்குழுவினர் நம்பிக்கையாக பேச மாட்டார்கள். அதிலும் குறிப்பாக தனுஷ் குபேரா மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்துள்ளார் என்பது அவரின் பேச்சை பார்க்கும் போதே தெரிகின்றது. எனவே குபேரா திரைப்படம் தனுஷ் மற்றும் படக்குழுவினரின் நம்பிக்கையை காப்பாற்றி ரசிகர்களின் எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என்பதை அனைவரது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்நிலையில் மாபெரும் ஹைப்பிற்கு மத்தியில் தனுஷ் நாகார்ஜுனா இணைந்து நடித்த குபேரா திரைப்படம் ஜூன் 20ஆம் தேதி திரையில் வெளியாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.